சங்கராந்தி பண்டிகை காலையில வண்ண வண்ண கோலங்க சூரியனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த வாசலே அழகா இருந்தது. வாசல் முன்னாடி மாங்காய் தோரணம் காத்துல பறந்துகிட்டு இருந்தது. போகியோட சூடு அதிகமா இருக்கும் போதே எல்லாரும் காலையில பொங்க வைக்கிறதுக்காக வெளியே வாசல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணிருந்தாங்க. ராகவையா மனசுல சொத்து பிரிக்கிறத பத்தி யோசனை இருந்தாலும் பசங்களோட சந்தோஷத்தை பார்த்து சைலண்டா இருந்துட்டாரு. எல்லாரும் புது துணிய போட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. காந்தம்மா அடுப்ப பத்த வச்சாங்க. ரவி, வரட்டிய கொஞ்சம் போடு, தீ நல்லா பிடிச்சு அடுப்பு எரியட்டும். சுரேஷ், நீ பாலை ரெடியா வச்சுக்கோ. பொங்கல் ஆகுறதுக்கு பாலு தானே முதல்ல ரெடியா இருக்கணும். நான் ரெடியா இருக்கிறேன்னு சின்ன வயசுல நம்ம பந்தயத்தை வச்சுக்குவோம், ஞாபகம் இருக்கா? அடுப்பு எந்த பக்கம் பொங்கும் அப்படின்னு. அண்ணே, உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ மேற்கு திசைன்னுவ, அண்ணன் கிழக்கு திசைன்னும். ஆனா அண்ணன் தான் எப்பவுமே ஜெயிக்கும். சரி சரி, பார்க்கலாம் இந்த தடவை யாரு ஜெயிக்க போறாங்கன்னு. காவ்யா, நீ கடவுளுக்கு கையெடுத்து கும்பிடு. ஆ சுரேஷ், நான் கும்பிட்டுக்கிறேன். அத்தை, பாலு பொங்கு வரப்போகுது. எல்லாரும் கிட்ட வாங்க. பாலு பொங்கு வந்து மேற்கு திசைய பார்த்து ஊத்திச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அத்தை, பாத்தீங்களா? மேற்கு திசை பக்கம்தான் பாலு ஊத்திருக்கு. என் வீட்டுக்காரர் தான் ஜெயிச்சாரு. பாத்தியாடா தம்பி, நான் சொன்ன பக்கம்தான் பாலு பொங்கி ஊத்திச்சு. இந்த தடவை எல்லாமே நம்மளுக்கு நல்லதே நடக்கும். இங்க ரொம்ப நல்லா இருக்கு மச்சான் இந்த பண்டிகை கொண்டாடுற விதம். சிட்டில விசில் சத்தத்துல யாரு பண்டிகையை கொண்டாடுறாங்கன்னே தெரியாது. இந்த வைப்ரேஷனை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான்ப்பா இங்க பொங்கல் கொண்டாட்டம். சரி, இப்போ பொங்க வச்சாச்சுல, எல்லாரும் உள்ள வாங்க. உங்க அம்மா இப்போ பாயசம் செய்ய போறா. அந்த பாயசம் வாசனை வீதி முழுக்க வரப்போகுது. அஞ்சனாக்கா, எனக்கும் இந்த மாதிரி சமைக்க சொல்லி குடுக்கறீங்களா? சுரேஷுக்கு இந்த மாதிரி சமையல்னா ரொம்ப பிடிக்குமா? சரி காவ்யா, இந்த மாதிரி செய்யறது ரொம்ப கஷ்டம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, இது ரொம்ப ஈஸி. சரி வா, உள்ள போய் நம்ம நைவேத்தியம் செய்யலாம். ஹால்ல எல்லாரும் சாப்பாட்டுக்காக டைனிங் டேபிள்ல உக்காந்து இருந்தாங்க. ரவி எல்லாருக்கும் பரிமாறுனா. அண்ணன் வாங்க அண்ணன், நீங்களும் வந்து உக்காருங்க. எவ்வளவு நேரம்னு பரிமாறுவீங்க? டேய், நீ சாப்பிடுறா, எனக்கு பசி இல்ல. நீங்க எல்லாரும் சாப்பிடுறத பார்த்தா என் பசியே தீந்துரும். உங்க அண்ணன் அப்படிதான்டா சுரேஷ், எல்லாரும் சாப்பிடுறத பார்த்து அவன் திருப்தி அடைவான். மச்சான், இந்த சாப்பாடு சூப்பரா இருக்கு. அத்தை, உங்க கையில ஏதோ ஒரு பெரிய மேஜிக் இருக்கு அத்தை. எங்க அம்மா சமையலே அப்படிதாங்க. இங்கிருந்து கிளம்பும்போது ஒரு டப்பால போட்டு எடுத்துக்கிற பாயசம்னா எங்க அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். சுரேஷ், ரவி மாமாவை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவர் மூஞ்சில அந்த புத்துணர்ச்சி, வேலை செய்யறோங்கிற கொஞ்சம் கூட சோர்வே இல்ல. அவரு எவ்வளவு ஒரு ஆக்டிவா இருக்கிறாருல்ல.
ஆமாம் காவ்யா, நான் நல்லா படிச்சு இப்போ நல்ல வேலையில இருக்கேன்னு எல்லாரும் என்ன பெருமையா பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே அண்ணன் தான் பெருமையா பேச வேண்டியவரு. அண்ணன் என் கூட சிட்டிக்கு வந்திருந்தா என்ன மாதிரியே வேலை செஞ்சிருக்கலாம். ஆனா அப்பாவோட கஷ்டத்தை பார்த்து அப்பா கஷ்டப்படக்கூடாதுன்னு அவரை கூட நின்னு வேலை செய்யறாரு. ஏய் போதும் நிறுத்துடா, என்னை பத்தி புகழ்ந்ததெல்லாம் போதும். காஞ்சனா, முதல்ல அவனுக்கு பாயசத்தை ஊத்து. என்னை பத்தி பெருமையா பேசினதெல்லாம் போதும், பாயசம் சாப்பிடுறா. பாத்தீங்களா காவ்யா, அவரு எப்பவுமே அப்படிதான். அவரை பத்தி பெருமையா யாரு பேசினாலும் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒத்துக்கலனாலும் உண்மை மாறாதுல்ல ரவி. வீடு இன்னைக்கு இவ்ளோ நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமே நீதான். வீட்ல ஒரு நிமிஷம் எல்லாரும் மௌனமா இருந்தாங்க. ரவி அப்பாவோட வார்த்தையை கேட்டு கண்ணீர் விட்டான். அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா, எங்களுக்கு எல்லாமே நீங்க தான்ப்பா. சுரேஷ் எந்திரிச்சு போய் ரவி கையில இருக்கிற பக்கெட்டை வாங்கிக்கிட்டான். போதும் அண்ணன், நீங்க பரிமாறினதெல்லாம் போதும். இப்ப நீங்க வந்து உக்காருங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன். டேய் வேணாம் போடா. அண்ணன், நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா? சின்ன வயசுல அண்ணன்னு எனக்கு ஊட்டி விட்டீங்கல்ல, இப்ப நான் ஊட்டி விடுறேன். சுரேஷ் அவங்க அண்ணனை உட்கார வச்சு சின்ன வயசுல அவங்க அண்ணன் அவனுக்கு ஊட்டி விட்ட மாதிரி அவன் அவங்க அண்ணனை உட்கார வச்சு எல்லாரும் முன்னாடியும் அவங்க அண்ணனுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டான். பண்டிகை அன்னைக்கு சாயங்காலம் எல்லாரும் கிளம்புறதுக்கு ரெடியா இருந்தாங்க. பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஹாலுக்கு வந்தாங்க. ராகவையா கம்பீரமா சோஃபா மேல உக்காந்து இருந்தாரு. அம்மா, நாங்க எல்லாரும் கிளம்புறோம். அதுக்கப்புறம் யுகாதி பண்டிகைக்கு வரோம். அப்பா அம்மா ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க. நில்லுங்க, நீங்க எல்லாரும் கிளம்புறதுக்கு முன்னாடி முக்கியமான வேலை இருக்கு. என்னங்கப்பா? ராகவையா பேக்ல இருந்து ஒரு ஃபைலை எடுத்து டேபிள் மேல வச்சாரு. நீங்க எல்லாரும் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த காகிதத்துல ஒரு சைன் போடணும். என்னப்பா இது? சொத்து பத்திரங்க, வீடு வயலு ரவிக்கு, சுரேஷுக்கு பட்டணத்துல பெரிய வீடு வாங்க காசு, சிந்துக்கு கொஞ்சம் காசும் நகையும். நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு சேர வேண்டியத பங்கு போட்டு கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் அண்ணன் தம்பிக்குள்ள எந்த விதமான சண்டை இருக்காது. ஹால்ல எல்லாருமே மௌனமா இருந்தாங்க. காந்தம்மா ரொம்பவே பயந்துட்டாங்க. அப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க? எல்லாரையும் பண்டிகை கொண்டாடலான்னு வர சொல்லி இப்படி பண்றீங்க. எனக்கு சொத்து எதுவுமே வேண்டான்னு சொன்னதானே? இங்க பாருப்பா சுரேஷ், இப்ப நீ வேண்டான்னு தான் சொல்லுவ. அப்புறம் அண்ணன் தம்பிக்குள்ள ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவீங்க. அதனாலதான் இந்த பிரச்சனை வேண்டான்னு நான் முடிவெடுத்திருக்கேன். ஆமா, என்ன மன்னிச்சிடுங்க, நான் குறுக்க பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க புள்ள என்ன கல்யாணம் பண்ணிக்கும் போது என்கிட்ட சொன்ன விஷயம் ஒண்ணுதான். எங்க அண்ணன் கடவுள், எங்க அண்ணங்கிட்ட எந்த விதமான சொத்தையும் நம்ம கேட்க கூடாதுன்னு.
அப்பா, பொட்ட பொண்ணு வீட்டுக்கு வர்றது பாசத்துக்காக, காசு பணம் நகை சொத்துக்காக இல்ல. இந்த நகை பணம் எனக்கு வேண்டாம்ப்பா. கண்ணுக்குள்ள வச்சு பாக்குறதுக்கு என்னோட அண்ணனுங்க எப்பவுமே வந்தா வாய் நிறைய வாமான்னு கூப்பிட அம்மாவும் நீங்களும். எனக்கு நீங்க மட்டுமே போதுமே தவிர இந்த சொத்து எதுவும் வேண்டாம்ப்பா. நீங்க எல்லாருமே எமோஷனலா பேசுறீங்க. ரவி இங்க ரொம்பவே கஷ்டப்படுறான். சுரேஷ் அங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். எங்க அப்பா உங்களுக்காக இவ்ளோ கஷ்டப்படுறாரே, எங்க அப்பாவுக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு பசங்க நாளைக்கு கேட்க கூடாதுல்ல. இங்க பாருங்கப்பா, என்னோட பசங்க என்கிட்ட சொத்து இருக்கான்னு கேக்குற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன். சொத்தை விட அதிக மதிப்புள்ள உங்க தாத்தா இருக்காங்கன்னு உங்களை தான் காட்டுவேன். நீங்க என்ன எப்படி வளர்த்துருக்கீங்களோ என் பசங்களை அப்படியே வளர்க்குவேன் அப்படின்னு அவங்க அப்பா கையில இருந்து சொத்து பத்திரத்தை வாங்கினான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ரவி? ரவி, இதுல சைன் போட்டு கொடு. ரவி அந்த சொத்து பத்திரத்தை வாங்கி தூக்கி போட்டு, அப்பா இங்க பாருங்க, இந்த சொத்து பத்திரம் எதுவுமே எனக்கு தேவையில்லை. எங்களுக்கு நீங்க தான் வேணும். நீங்க பயப்படுறீங்கப்பா. நாங்க அண்ணன் தம்பிங்க சொத்துக்காக அடிச்சுக்கிட்டு எங்க பிரிஞ்சிருவோன்னு நீங்க ரொம்ப பயப்படுறீங்க. எங்களுக்கு இந்த சொத்து எதுவும் வேண்டாம்ப்பா. அம்மா, இந்த 3 நாள் உங்க வீட்ல பாசம் சந்தோஷத்தை பார்த்தேன். நீங்க அதை உடைச்சிடாதீங்க மாமா. சுரேஷ் ரவிய பார்த்தா இந்த வீட்ல ராமன் லக்ஷ்மணனை பாக்குற மாதிரி இருக்கு. அதை நீங்க உடைச்சிடாதீங்க மாமா. அப்பா, எனக்கு ரவி அண்ணன் தான் சொத்தே. அண்ணன் இங்கே இருந்து உங்களை பாத்துக்கிட்டு இருக்காரு. இந்த சொத்து வீடு எல்லாமே அண்ணனுக்கு தான். எனக்கு சொத்து பத்து எதுவுமே வேண்டாம். எப்பவுமே நான் வந்தா என்ன பாசமா பாத்துக்கிற அண்ணனும் அண்ணியும் எனக்கு போதும். மாமா, பாத்தீங்கல்ல, சொத்தை நாங்க பங்கு போட்டுக்கிட்டோம்னா செவுரு வரும். ஆனா பாசத்தை பங்கு போட்டுக்கிட்டா இப்படிதான். எங்களுக்கு இந்த சொத்து பத்து வேண்டாம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ராகவையா கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அவரு பசங்களோட பாசத்தை பார்த்து பெருமைப்பட்டு எந்திரிச்சு நின்னாரு. ஓடி போச்சுடா, ஓடி போச்சு. ஒரு அப்பாவா என்னோட பயம் ஓடி போயிடுச்சு. இனிமே இந்த சொத்து பத்தை பத்தி நான் பேசவே மாட்டேன். இது உங்களோட வீடு. நீங்க எப்ப வேணானாலும் வந்து இந்த வீட்ல கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருக்கலாம். அப்பா கடவுளே, பாத்தீங்களாங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம். சொத்து பத்துக்காக சண்டை போடுற அண்ணன் தம்பிங்க இருக்கிற இந்த காலத்துல சொத்தே வேண்டாம், எங்களுக்கு பாசம்தான் முக்கியம்னு பெருமையோட இருக்காங்க நம்ம பசங்க. நம்ம பசங்களை நினைச்சா நம்மளுக்கு தாங்க பெருமையா இருக்கு. ஆமா காந்தம், இவ்வளோ நாள் நம்ம பசங்க சின்ன பசங்கன்னு நினைச்சேன். ஆனா நம்மள விட இவங்களுக்கு தான் சம்பந்தத்தோட விலை தெரிஞ்சிருக்குன்னு இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பசங்களை பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. சுரேஷ், சிந்து, காவ்யா ரகுராமையா கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சிந்து சுரேஷ் ரெண்டு பேரும் கிளம்புற நேரம் வந்துருச்சு. அவங்க கிளம்புறதுக்காக வீட்டு வாசல்ல காரு வந்து ரெடியா இருந்துச்சு. எல்லாரும் எல்லாருக்கும் அன்பால டாட்டா பண்ணாங்க. என்ன போயிட்டு வரேன். யுகாதி பண்டிகைக்கு மறுபடியும் ஊருக்கு வந்தே வருவேன். வரணும்டா, வரலனா நான் விடுவேனா?
அத்தை, உங்க சமையல ரொம்ப மிஸ் பண்ணுவேன். மாமா, போயிட்டு வரேன். அண்ணி, அப்பாவையும் அம்மாவையும் பத்திரமா பாத்துக்குங்க. சரி சிந்து, நீ கவலைப்படாம போயிட்டு வா. இது உன்னோட வீடு, நீ எப்ப வேணாலும் தாராளமா வரலாம். அத்தை, மாமா, நாங்க கிளம்புறோம். மச்சான், போயிட்டு வரோம். காரும் கிளம்பிருச்சு. ராகவையா, காந்தம்மா, ரவி, காஞ்சனா 4 பேரும் கைய ஜோடிச்சுக்கிட்டு நின்னாங்க. உங்க காரு அங்கிருந்து மொன திரும்புற வரைக்கும் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. ராகவையா ரவி தோள் மேல கை வச்சு, ரவி, என் கையே ஏனோ காலியா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுடா. பா, காலியா இல்லப்பா, இங்க நடந்த எல்லா ஞாபகங்களும் அதுக்குள்ள இருக்கு. மறுபடியும் அவங்க பண்டிகைக்கு வந்தே வருவாங்க, நம்ம நல்லா இருக்கலாம். எங்க வாங்க உள்ள போலாம், விளக்கு வைக்கிற நேரம் ஆயிடுச்சு. வரப்போற யுகாதிக்கு அவங்களுக்காக என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். எல்லாரும் வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு முன்னாடி புதுசா கூட்டு குடும்பம் அப்படிங்கிற ஒரு நேம் போர்டு ஜொலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. மனுஷங்க தூரமா இருந்தாலும் மனசு ரொம்ப நெருக்கமா இருக்கும். அதுதான் கூட்டு குடும்பம். ராகவையாவோட பயம் கூட தூரமாச்சு. சொத்தை விட ஒத்துமைதான் பெருசுன்னு அந்த குடும்பம் நிரூபிச்சு காட்டுச்சு. பண்டிகைங்க இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம். ஆனா ரத்த சம்பந்தத்தோட சூடு மட்டும் எப்பவுமே ஆறவே ஆறாது. இந்த சங்கராந்தி பண்டிகை இந்த குடும்பம் எப்பவுமே உடையாத மாதிரி ஒரு பலத்தை கொடுத்துச்சு. காலையில ரவி சிந்து வீட்டுக்கு கிளம்பி போனான். ரவி மனசுல மட்டும் ஒரே யோசனை, எப்படியாவது பண்டிகைக்கு சிந்துவ வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு. அம்மா கண்ணுல சந்தோஷம் பார்க்கணும் அப்படின்னா தங்கச்சி பண்டிகை அன்னைக்கு வீட்டுல இருக்கணும். ஆனா சிந்துவோட மாமியாரான ஆண்டாள் அம்மாவை பத்தி ரவிக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட பேச்சும் கடினம், அவங்களோட மனசும் கடினம். இப்படி கொஞ்ச நேரத்திலே ரவி சிந்து வீட்டுக்கு போய் சேர்ந்தான். அண்ணனை பார்த்த உடனே சிந்து கண்ணீர் விட்டு அழுந்தா. அண்ணா, நீங்களா? என்ன சடன் சர்ப்ரைஸ்? நீங்க வரேன்னு சொல்லவே இல்லையே. சொல்லிட்டு வந்தா அது எப்படிமா சர்ப்ரைஸ் ஆகும்? ஆமா, வந்த அண்ணனை இப்படியே நிக்க வச்சு பேச போறியா, இல்ல உக்கார சொல்லுவியா? ஐயோ அண்ணன், உன்னை பார்த்த சந்தோஷத்துல மறந்துட்டேன். சரி வா அண்ணன், வந்து உக்காரு. அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஆ சிந்து, அப்பா அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க. அம்மா உன்னை நினைக்காத நாளே இல்ல. சுரேஷ் கூட பண்டிகைக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். அதான் உன்னையும் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். அண்ணனோட பேச்ச கேட்டு சிந்து முகத்துல இருக்கிற சந்தோஷம் போய் பயம் வந்தது. சிந்து கிச்சன் பக்கம் மெதுவா எட்டி பார்த்தா. அண்ணா, உனக்கு தெரியாதது எதுவுமே இல்ல. எங்க அத்தைக்கு இப்பெல்லாம் உடம்புக்கு முடியலன்னு ரொம்ப கோவமா இருக்காங்க. பண்டிகைக்கு வீட்டுக்கு அனுப்புவாங்களா இல்லையானே தெரியல. என் வீட்டுக்காரரும் அவங்க அம்மா பேச்சதான் கேப்பாரு. ஓ சிந்து, நீ எதுக்காக பயப்படுற? அதான் நான் இருக்கேன்ல, நீ கவலைப்படாத, உங்க அத்தை கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வெளியில இருந்து மாதவன் வந்து மச்சான பார்த்து சிரிச்சான்.
ஆ மச்சான், எப்ப வந்தீங்க? ஆ மச்சான், இப்பதான் வந்தேன். தங்கச்சிய பார்த்துட்டு போலாம் அப்படின்னு வந்தேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வேலைக்கு போயிருந்தீங்களா? இப்பதான் வரீங்களா? உங்க வேலையெல்லாம் எப்படி போகுது? ஆ பரவாயில்ல மச்சான், எல்லாமே நல்லபடியா தான் போகுது. முதல்ல நீங்க உக்காருங்க. சிந்து, மச்சானுக்கு காஃபி கொண்டு வா. சொன்ன மாதிரி வீட்ல அத்தை மாமா எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பரவாயில்லங்க மச்சான், எல்லாரும் நல்லா இருக்காங்க. விளைச்சலெல்லாம் கை சேர்ந்துச்சு. இந்த தடவை பொங்கல் பண்டிகைக்கு எல்லாரும் வீட்ல இருக்கணும்னு அம்மா அப்பா ஆசைப்படுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் சேர்ந்திருந்தாதான் பண்டிகை கோலாகலமே. ஆனா மச்சான், இந்த நடுவுல அம்மாவுக்கு கால் வலி வேற அதிகமாயிடுச்சு. அதனால வீட்டு வேலையெல்லாம் சிந்து தான் பாத்துக்கிட்டு இருக்கா. எங்களால இந்த தடவை வர முடியாது. மச்சான், நீங்க சொல்றது என்னவோ வாஸ்தவம் தான். வீட்டு மருமக எல்லாத்தையும் அவ தான் பார்க்கணும். இருந்தாலும் பண்டிகை வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போறதுன்னா சந்தோஷம் தானே. நீங்க எல்லாரும் வந்தா நல்லா இருக்கும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரூம்ல இருந்து ஆண்டாளம்மா நிதானமா நடந்து வெளியே வந்தாங்க. ரவிய பார்த்த உடனே நக்கலா, ஓஹோ, நம்ம விவசாயி ஆளு வந்திருக்காரு. என்னப்பா ரவி, விவசாயம் செய்யற நேரத்துல பண்டிகை நேரத்துல இந்த மாதிரி சொந்தக்கார வீட்டுக்கு வந்திருக்க, விவசாயம் செய்யலையா? ஆ அத்தை, வணக்கங்க அத்தை. வேலை எப்பவுமே இருக்கிறது தானே. ஆனா பண்டிகை வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வரும். ஆமா, இப்ப உங்க உடம்பு எப்படி இருக்குங்க அத்தை? என்னப்பா பண்றது, வயசாயிடுச்சுல. வயசான நேரத்துல யாராவது உதவி செஞ்சாதான் நம்மளாலையும் இருக்க முடியுது. ஏதோ மருமக இருக்கிறதுனால 3 நேரம் வயிறு நிறைய சாப்பிடுறேன். அவளையும் கூட்டிட்டு போதான் வந்திருக்கியா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்ல அத்தை. சிந்து உங்க வீட்டு பொண்ணு. பண்டிகைக்கு சிந்துவை மட்டும் கூட்டிட்டு போகணும்னு வரல, உங்க எல்லாரையும் கூப்பிடலாம் அப்படின்னு தான் வந்தேன். அம்மா அப்பா பொண்ணு மருமகளை பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுறாங்க. ஆமா, இங்க பாருப்பா, பொண்ணை பார்க்கணும்னா எங்க வீட்டுக்கு வந்து பாத்துட்டு போறது. ஆமா, மருமகளையும் பையனையும் உங்க வீட்டுக்கு அனுப்பிட்டா நாங்க மட்டும் எப்படி பண்டிகை கொண்டாடுறது? எங்களுக்கு பண்டிகை இல்லையா? நாங்க செவுத்த பாத்துக்கிட்டு உட்கார வேண்டியதுதானா? அம்மா, மச்சான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காரு, கொஞ்சம் தண்ணியாவது குடிக்க விடுமா. குடிக்கிட்டோண்டா, தண்ணிய குடிக்க வேண்டான்னு நான் என்னன்னா சொன்னேனா? இங்க பாருப்பா ரவி, பண்டிகை எல்லாரும் இருந்தாதான் நல்லதுன்னு எனக்கும் தெரியும். ஆனா எங்க வீட்டுக்கும் பண்டிகை அன்னைக்கு சொந்தக்காரெல்லாம் வராங்க. மருமகளை அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டா எங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு யாரு சமைச்சு கொடுக்கறது? என்னாலையும் ஒண்ணுமே செய்ய முடியாது. சிந்து கண்ணுல கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. ரவி மூஞ்சில இருக்கிற சிரிப்பு மட்டும் மாறவே மாறல. அவன் கோவப்படல, பொறுமையா யோசிச்சான். அத்தை, நீங்க சொல்றது உண்மைதான் அத்தை. வீட்டுக்கு வந்த மருமக வீட்டுல இருக்கிற அத்தை மாமா வெளியில இருந்து வந்த சொந்தக்காரங்க எல்லாரையும் பார்க்க வேண்டிய கடமை மருமகளோடதான். இப்படி சிந்து இந்த வீட்டுல இருக்கிறதுனால தானே நீங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கீங்க. அந்த விஷயத்துல என் தங்கச்சிய பார்த்து நானே ரொம்ப பெருமைப்படுறேன். அந்த வார்த்தையை கேட்டு ஆண்டாளம்மா கொஞ்சம் பூரிச்சு போனாங்க. இருந்தாலும் திமிரு யார விட்டது சொல்லுங்க பாக்கலாம்.
ஆ செய்றா செய்றா, நான் என்ன இல்ல நான் சொன்னேன்? இல்லல்ல. பொங்கல் பண்டிகை அப்படின்னா வீட்டுக்கு பிறந்த பொண்ணு வீட்ல வந்து ஒரு புடி அரிசி போட்டாலும் அந்த வீடு சந்தோஷமா நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு தான் எங்க அம்மா ஆசைப்படுறாங்க. நானும் என் தம்பியும் வீட்ல இருந்தாலும் என் தங்கச்சி இல்லாத கஷ்டம் அவங்களுக்கு தெரிய வரும்ல. அம்மா, மச்சான் வேற கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அது இல்லாம சுரேஷ் வேற வராராம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரொம்ப நாளாச்சு. ஆண்டாளம்மா அவன் வார்த்தையை கேட்ட உடனே கோவப்படல. ஏன்னா ரவியோட பேச்சுல ஒரு மேஜிக் இருக்கு. அவனும் சத்தம் போடல. அவகிட்ட ரொம்ப பணிவா கெஞ்சிக்கிட்டு இருந்தான். ஒரு அம்மாவுக்காக ஒரு பையன் இவ்ளோ கெஞ்சி கேக்குறான் அப்படின்னா அனுப்பாமையும் இருக்க முடியல. இருந்தாலும் தன்னோட திமிர காட்டணும் இல்லையா? ஆ சரி சரி, நீ இவ்ளோ தூரம் கேக்குறதுனால முடியாதுன்னு சொல்ல முடியல. இருந்தாலும் ஒரு கண்டிஷன். சொல்லுங்க அத்த. இங்க பாருப்பா, உன் தங்கச்சிய நீ இன்னிக்கே கூட்டிட்டு போக முடியாது. ஒரு 2 நாளுக்கு உன் தங்கச்சி அதிரசம், முறுக்கு, பலகாரம்லாம் செய்யணும்ல, சொந்தக்காரங்க வேற வராங்கல்ல, அதெல்லாம் செய்ய வச்சுட்டு நாளன்னைக்கு சாயங்காலம் மாதவன் கூட அனுப்பி வைக்கிறேன். அத்தை, உண்மையதான் சொல்றீங்களா? ஆமாண்டி அம்மா, நான் மறுபடியும் மனசு மாறாங்காட்டியும் போய் சீக்கிரமா காஃபி கொண்டு வா. அத்தை, ரொம்ப நன்றி அத்தை, நான் எப்பவுமே இந்த உதவிய மறக்க மாட்டேன் அப்படின்னு ரவி கையெடுத்து கும்பிட்டான். ஐயோ, எதுக்குப்பா அதுக்கெல்லாம் போய் நன்றியை கேட்டுக்கிட்டு? இங்க பாருமா சிந்து, உங்க அண்ணனுக்கும் உன் புருஷனுக்கும் பிடிச்ச சமையலா செஞ்சு கொடு. பாவம், வயல்ல வேலை செஞ்சு செஞ்சு காஞ்சி போயிருக்கான். ஆண்டாளம்மா வாயில அந்த வார்த்தை வந்த உடனே சிந்து, மாதவ், ரவி ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. சாப்பாடெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ரவி கிளம்புறதுக்காக வெளியே வந்தான். சிந்துவும் கேட்டு வரைக்கும் வந்தா. அண்ணே, நீ உண்மையிலேயே கிரேட் அண்ணே. அந்த ராட்சசி சிச்சி அத்தை அவங்க இருக்காங்கல்ல, அவங்கள எப்படி என்ன சம்மதிக்க வச்ச? இது எந்த மனுஷனும் ராட்சசங்க இல்ல, அவங்களோட மனசு நேரம்தான் அவங்கள இந்த நிலைமைக்கு மாத்தி விடுது. உங்க மாமியாருக்கு அவங்க புள்ள மேலதான் பயம். எங்க நீ அவனை கூட்டிக்கிட்டு உன் பிறந்த வீட்லயே இருந்துருவ, அவன் உன் பக்கமே திரும்பிடுவான் அப்படிங்கிற பயம். அத தூரமாக்கிட்டாவே போதும். என்னவோ அண்ணன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எங்க அத்தை இந்த 2 நாள்ல எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிட்டு என்ன அனுப்புவாங்களா, இல்ல எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிட்டு கைய விரிச்சிருவாங்களான்னு. இங்க பாருமா, அப்படியெல்லாம் யோசிக்காத. கண்டிப்பா அவங்க அனுப்புவாங்க. அம்மா உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீயும் சீக்கிரமா கிளம்பி வந்துரு. அங்க எல்லாரும் நாளன்னைக்கு சாயங்காலம் உனக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்போம். ரவி அங்கிருந்து கிளம்பி போய் வீட்டுக்கு வந்து சுப வார்த்தைய சொன்னான். வீட்டுக்கு வந்து விஷயத்த சொன்ன உடனே காந்தம்மா சந்தோஷத்துல பொங்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ராகவையா கூட தன்னோட பையன் சாதிச்சிட்டான் அப்படின்னு ரொம்பவே பெருமைப்பட்டாங்க. மறுநாள் காலையில காவ்யா, சுரேஷ் 2 பேரும் வந்தாங்க. காந்தம்மா சுரேஷ பார்த்த உடனே சந்தோஷத்துல அவன் கிட்ட போய், சுரேஷ் அப்பா வந்துட்டியாப்பா?
காந்தம்மா சுரேஷ பார்த்த உடனே சந்தோஷத்துல கண்ணீரை விட்டாங்க. அத பார்த்து சுரேஷ், அம்மா எப்படிம்மா இருக்கீங்க? ஏம்மா அழுவுறீங்க? அதான் நான் வந்துட்டேன்ல, அழுவாதீங்கம்மா. என்ன மறந்துட்டீங்களா? உங்க பையனை மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதா? ஏன் என்ன பேச வைக்க மாட்டீங்களா? ஐயோ காவ்யா, உன்னை எப்படிம்மா மறக்க முடியும்? வாமா, மகாலட்சுமி மாதிரி வந்திருக்க, வாமா. அப்பா, வீட்டுக்கு வர இத்தனை நாள் தேவைப்பட்டதா வழி மறந்துட்டியா? ஐயோ அப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. ஆபீஸ்ல ரொம்ப வேலை, அதனாலதான் என்னால வர முடியல. என்ன மன்னிச்சிடுங்கப்பா. சுரேஷ், காவ்யா, வாங்க வாங்க, உள்ள வாங்க. காஃபி எல்லாம் ரெடியா இருக்கு. முதல்ல வந்து உக்காந்து காஃபி குடிங்க. தம்பி வெல்கம்டா. அண்ணே ரொம்ப thanks அண்ணே. நீங்க மட்டும் அந்த போட்டோவை அனுப்பலன்னா நான் கண்டிப்பா வந்திருக்க மாட்டேன். நம்ம கிராமத்தோட காத்து பட்ட உடனே இப்பதான் முழுசா நிம்மதியா மூச்சு விடுற மாதிரி இருக்கு. அக்கா, நீங்க போன்ல சொன்னதை விட இந்த கிராமம் பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. சிட்டில புகை மயமா இருக்கும், ஆனா இங்க மண் வாசனை இருக்கு. நீங்க எப்படியும் வந்துட்டீங்க. இன்னும் சிந்து வந்துட்டா பண்டிகை களை கட்டிரும். அப்பா ரவி, உண்மையிலேயே ஆண்டாளம்மா சிந்துவ அனுப்புறேன்னு தானே சொன்னாங்க? ஆ, கண்டிப்பா அவங்க சிந்துவ அனுப்புவாங்கம்மா. நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள சிந்து, மாதவ் மச்சான் ரெண்டு பேரும் வீட்ல இருப்பாங்க. இப்படி அந்த வீட்ல பண்டிகை கோலாகலம் ஆரம்பிச்சிச்சு. சுரேஷ் காவ்யா கூட ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. காந்தம்மா செஞ்ச முறுக்கு அதிரசெல்லாம் சாப்பிட்டு சுரேஷ் சின்ன வயசுல நடந்ததெல்லாம் சொல்லும்போது எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நைட்டு வெளிய தீ போட்டுக்கிட்டு எல்லாருமே குளிர் காஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ரவி மனசுல ஏதோ ஒரு கவலை. சிந்து கண்ணுல பார்த்த பயம் அவன் மனசுக்குள்ளேயே இருந்தது. உண்மையிலேயே ஆண்டாளம்மா சிந்துவ அனுப்புவாங்களா? சமயத்துக்கு ஏதோ சொல்லணும்னு சொல்லி சிந்துவோட வாயை அடைச்சாங்களா? ரவியோட நம்பிக்கை ஜெயிக்குமா? ஆண்டாளம்மாவோட சபதம் ஜெயிக்குமா? சாயங்காலம் சிந்து வரலனா காந்தம்மாவோட நெஞ்சு தாங்குமா? சுரேஷ் காவ்யா வந்தாலும் அந்த வீட்ல பண்டிகை சந்தோஷம் நிறைஞ்சு நிக்குதா? இந்த கதைக்கு அடுத்த பதில் தெரியணும்னா எபிசோட் 4 பார்த்தே ஆகணும்.